தாங்கள் பயின்ற பள்ளியில் கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு 36,000 மதிப்பிலான காசோலைகளை வழங்கி உற்சாகமூட்டிய முன்னாள் மாணவர்கள். செ தெ நாயகம் தியாகராயநகர் மேனிலைப்பள்ளியின் 91-ஆம் ஆண்டு விழா மற்றும் கடந்த கல்வி ஆண்டில் கல்வி சார்ந்து நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகள் மற்றும் பாடப்பிரிவுகளில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் செயலர் முனைவர் சண்முகம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆண்டு விழாவில் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி முனைவர் தனவேல் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகள் மற்றும் கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். மேலும் மாணவர்கள் ஆங்கிலத்தில் பயில்வதோடு மட்டுமல்லாமல் தமிழ் மொழியையும் ஒரு பாடமாக எடுத்து கட்டாயம் பயில வேண்டும் என மாணவர்களிடம் கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த ஆண்டு விழாவில் பள்ளியின் கல்விப் பணி உறுப்பினர்கள், பள்ளி குழு தலைவர், பள்ளியின் தலைமையாசிரியை, பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் மற்றும் பள்ளியின் முன்னாள் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் சார்பாக முன்னாள் மாணவர்களான செல்வகுமார், பாஸ்கர் மற்றும் T நகர் குமார் ஆகியோர் ஒன்றிணைந்து கடந்த கல்வியாண்டில் கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு 36,000 ரூபாய் மதிப்பிலான காசோலைகளை வழங்கி மாணவர்களுக்கு பாராட்டு தெரிவித்தனர். நிறைவாக பள்ளி மாணவர்களின் மேடை நாடகம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி காட்டி தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தினை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நாட்களில் ஏராளமான பள்ளிகள், ஏராளமான வாய்ப்புகள் தோன்றியிருக்கின்றன. இது நம்முடைய நாட்டினுடைய கல்வியினுடைய வளர்ச்சியை எடுத்துக் காட்டுகிறது. ஆனால் ஒரு 70 ஆண்டுகளுக்கு முன்பிருந்த ஒரு நிலை, குறிப்பாக நம்முடைய நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு இருந்த நிலையில் வெகு சில பள்ளிக்கூடங்களே இருந்தன. வசதியற்றவர்களுக்கு, வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு, குறிப்பாக ஏழை பிள்ளைகளுக்கும் தொலைதூரத்தில் இருக்கிற கிராமங்களைச் சேர்ந்தவர்களுக்கும் தேவையான அளவிற்கு பள்ளிகள் இல்லாத ஒரு நிலைமை. அத்தகைய ஒரு காலகட்டத்தில் ஒரு 90 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு காலகட்டத்தில் கல்வி வாய்ப்பிற்காக சாதாரண குடும்பத்து மக்கள் வாய்ப்பில்லையே என்று ஏங்கிய ஒரு காலகட்டத்தில் இது போன்ற ஒரு கல்வி பணியில், கல்வி சேவையில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு மிக உயரிய ஒரு நோக்கத்தோடு கல்வி வள்ளலாக இருந்து இந்த பள்ளியையும் நிறுவனத்தையும் நிறுவிய செட்டிகுளம் தெய்வநாயகம் ஐயா அவர்களுக்கு நாம் அனைவரும் அவரது பெருமையை போற்றுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய தமிழ் பூமியும் கடமைப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. ஏனென்றால் வாய்ப்பு இல்லாத அத்தகைய காலகட்டங்களில் கல்விக்காக வாய்ப்பை அளித்த கொடையாளர்கள், கல்வி வள்ளல்கள் தான் மிக மிக இந்த சமூகம் போற்றுதலுக்கு உரியவர்கள் என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்ததாக இன்றைய சூழலில் கடந்த 75 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட நாடு விடுதலை அடைந்த காலகட்டத்திலே இந்திய நாடு குறிப்பிடத்தகுந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறது. நம்முடைய நாடு விடுதலை பெற்ற அதே காலகட்டத்தில் இருந்த நம்மை போன்ற நாடுகளினுடைய வளர்ச்சியை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது சில நாடுகள் நம்மை விட பல மடங்கு வளர்ந்து முன்னேறி இருக்கின்றன என்று சொன்னாலும் ஒரு சிக்கல் நிறைந்த நாடாக இருக்கிற நம்முடைய நாடு இந்த அளவிற்கு முன்னேறி இருப்பது நம் முன்னோர்கள், அரசியல் தலைவர்கள், நம்முடைய விடுதலைக்காக பாடுபட்ட பெருமக்கள் அவர்களெல்லாம் உழைத்த உழைப்புக்கும் அவர்கள் செய்த தியாகத்திற்கும் அந்த தியாகம் வீண் போய்விடவில்லை என்கிற அளவிற்கு இந்தியா முன்னேறி இருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. உங்களுக்கெல்லாம் செய்தி வாயிலாகவும் ஊடகங்கள் வாயிலாகவும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இன்றைய நிலையில் இந்தியா ஒரு வல்லரசு நாடாக அங்கீகாரத்தை எதிர்நோக்குகிற அளவிற்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் குறுகிய காலத்தில் இந்த நாடு ஒரு வல்லரசு நாடாக வளர்ந்துவிடும் என்கிற நம்பிக்கை நம் நாட்டில் மட்டுமல்ல, பிற நாடுகளுடைய தலைவர்களும் தெரிவிக்கிற அளவிற்கு நாம் அந்த முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம். இது சிக்கலும் சவாலும் நிறைந்த நாடு என்று நான் குறிப்பிட்டேன். அது என்ன சிக்கலும் சவாலும் என்றால், இன்றைக்கு பெரும்பான்மையாக உலகம் முழுவதும் வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகளை பார்த்தால் ஒரு சில நாட்டை தவிர மற்ற நாடுகளெல்லாம் சின்ன சின்ன சிறிய நாடுகள்.
இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற ஒரு 210க்கும் அதிகப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட நாடுகளில் ஐக்கிய நாட்டு சபையில உறுப்பினர்களாக இருக்கின்ற நாடுகள் ஒரு 195, 196 என்கிற அளவிலே தான் அங்கீகாரம். இந்த அங்கீகாரம் பெறாமல் இன்னும் ஒரு 25 நாடுகள் இருக்கின்றன. இந்த நாடுகளில் நாம் 1 கோடிக்கு மேல் மக்கள் தொகை இருக்கிற நாடுகளை எடுத்துக்கொண்டால் ஒரு 50 நாடுகள் அளவிற்கு தான் 1 கோடிக்கு மேல் மக்கள் தொகை இருக்கிற நாடுகள் இருக்கின்றன. ஆனால் இன்றைய நிலையில் சீனாவையும் மிஞ்சி நாம் உலக மக்கள் தொகையிலும் முதலிடமாக வந்துவிட்டோம் என்கிற நிலைமையை பார்க்கிற பொழுது சுமார் 140 கோடி மக்கள் தொகையை கடந்து வளர்ந்திருக்கிறோம் என்று கணக்கு சொல்கிறார்கள். அத்தகைய ஒரு பெரும் நாடு என்பதும் நமக்கு ஒரு சிக்கலாகவே சவாலாகவே இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற கண்டங்களில் ஒரு கண்டமாக அங்கீகரிக்கப்பட்ட ஆஸ்திரேலியாவுடைய மக்கள் தொகை சுமார் 2.5 கோடி, நாம் 140 கோடி. அந்த 2.5 கோடி என்பதை இந்திய நாட்டில் ஒரு ஆண்டிற்கு பிறக்கிற குழந்தைகளே 2.5 கோடி அளவை தாண்டுகிறது என்பதுதான் நமக்கு இருக்கிற ஒரு சவால். ஆக அத்தகைய குறைவான மக்கள் தொகையும் அதிக நிலப்பரப்பையும் கொண்ட நாடுகள் ஒரு கட்டுக்கோப்பாக வளர்கின்றன என்று சொன்னால் அது அந்த வாய்ப்பு பெரிய சவாலான வாய்ப்பு அல்ல, நாம் தான் சவாலான ஒரு வாய்ப்பு. அதை போலவே மற்ற வளர்ந்த நாடுகளில், அது சீனாவை எடுத்துக்கொண்டாலும் ஜப்பானை எடுத்துக்கொண்டாலும் ஐரோப்பிய நாடுகளை எடுத்துக்கொண்டாலும் இன்னும் பல நாடுகள், உலகத்தில் பாதிக்கு மேற்பட்ட நாடுகள் ஒரு மொழியையே முதன்மையாக பேசக்கூடிய நாடுகளாக இருக்கின்றன. அங்கே முதன்மை மொழி என்பது ஒரு மொழியாகவே இருக்கும். ஆக அந்த நாட்டு மக்களுக்குள் ஒரு பண்பாடு கலாச்சாரம் ஒன்றாகவே இருப்பதனால் ஒரு ஒழுங்கையும் கட்டுப்பாட்டையும் ஏற்படுத்துவது அந்த நாட்டினுடைய அரசுக்கு மிக எளிது. நம்முடைய நாடு வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற பல்வேறு மொழிகளை பேசுகிற, பல்வேறு கலாச்சாரங்களை கொண்ட, பல்வேறு நம்பிக்கைகளை உடைய, பல்வேறு மதங்கள் சேர்ந்த ஒரு மிக பெரும் ஒரு துணைக்கண்டம் என்று சொல்கிற அளவிற்கு பல கண்டங்களை விட அதிக மக்கள் தொகை கொண்டதாக இருப்பது நம்முடைய நாட்டினுடைய ஒரு பெரிய சவால். ஆகவே இந்தியாவினுடைய வளர்ச்சியை உலக நாடுகளின் வளர்ச்சியை பார்க்கிற பொழுது நாம் நேரடியாக ஒப்பிட்டுவிட்டு நாம் மிகவும் பின்தங்கி விட்டோம் என்று அதிகமாக வருத்தப்பட தேவையில்லை.
ஆனால் இத்தனை வேறுபாட்டிலும் இந்த நாடு சிதறாமல் சிந்தாமல் இன்னும் வளர்ச்சி பாதையில் மெதுவாக நகர்ந்தாலும் ஒரு திண்ணியமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு பெருமை. அதை போலவே நம்முடைய விஞ்ஞானிகள் கடந்த காலத்தில் அவர்கள் எடுத்த அந்த முனைப்பு, விஞ்ஞானிகளுக்கு அன்றைய நம்முடைய தேச தலைவர்கள் கொடுத்த மதிப்பு, இதன் அடிப்படையிலே இன்றைக்கு வானியல் விஞ்ஞானம், ஸ்பேஸ் சயின்ஸ், இந்த விஞ்ஞானத்திலே இந்தியா உலக நாடுகளிலே 6 நாடுகளில் ஒன்று நாடாக முக்கியத்துவம் வாய்ந்த முன்னிலை பெற்ற நாடாக விளங்குகிறது. அதே போல நாமெல்லாம் போற்றுகின்ற அறிவியலாளர் நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் அவருடைய முயற்சியின் காரணமாகவும் ஊக்கத்தின் காரணமாகவும் அதற்கு முன்பிருந்த விக்ரம் சாராபாய் போன்றவர்கள், ஹோமி பாபா போன்ற விஞ்ஞானிகள், இவர்களெல்லாம் நேரு போன்ற மிக பெரும் தலைவர்களுடைய ஆதரவோடு விஞ்ஞானத்திலே செய்த அந்த சாதனைகளின் தொடர்ச்சியாக இன்றைக்கு அணு விஞ்ஞானத்திலும் இந்தியா உலகத்தினுடைய முதல் 6 நாடுகளிலே ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக இந்தியா திகழ்கிறது.